அவன் மொட்டை எப்படி நம்ம கண்ணாடி அப்படிங்கிறான் அப்படிங்கிறான். டே மொட்டை பையா, டே மொட்டை, உன் அம்மா உங்க அப்பா கிட்ட போய் தான் பெத்தாளா? என் தலைவர் பேச உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நாயா, டே நாயா, உன் அக்கா தங்கச்சி போய் பாடுறா. டேய் உன் அக்கா தங்கச்சி போய் பாரு, டென்ஷன் ஆயிடுவான் தெரியுதா? இனிமேல் Rajini பத்தி எவனா பேசுனீங்கன்னா பார், இதுதான் இதுதான் தெரிஞ்சுக்க. ஆவுன்னா Rajini பேசுறீங்க, ஏன்டா நீங்களா மனுஷனுங்களா என்னடா? ஏன்டா அவரை போய் போங்கடா ஆவுன்னா அவரையே இழுக்கிறீங்க நாய்ங்களா? மொட்டை பையா பத்திரம். டே தம்பி திருச்சிக்கார தம்பி, மரியாதையா பேசு கண்ணே. உனக்கெல்லாம் அரசியலை பத்தி தெரியாதுமா, தேவையில்லாம் வார்த்தை விடக்கூடாது. நான்லாம் பாரு 43 வயசாகி போச்சு. இன்னைக்கு நான் பேசணும் அளவுக்கு அதிகமா நீ Rajini பத்தி தப்பா பேசங்காட்டி தான் நான் பேசுறேன். ஒழுங்கா பாரு, உனக்கு கமெண்ட் எப்படி பண்ணிருக்கேன் பார்த்தல. ஏமா உனக்கு அது தேவையாமா? ஏமா உன் குடும்பத்துக்கு உன்னால கெட்ட பேர் வாங்கி வைக்கிற? ஒழுங்கா பொம்பளை லட்சணமா இருக்கிற வழி போய் பாருமா. ஏய் Rajini யை பத்தி அவனா மேல தவறா பேசுனீங்க, டே மொட்டை பையா திருச்சிக்காரா, செருப்புல அடிச்சு போடுவோம்டா. டே இதுதான் கடைசியா இருக்கணும் பாரு. Rajini ய பத்தி தப்பா பேசுனீங்க அவனாவது ஓயாமான்னீங்க தம்பி நல்லா இருக்காது. நல்லா மிலிட்டரிக்காரன், எனக்கும் பொறுமை ஒரு அளவுதான் தெரியுதா? நல்லது மட்டும் தான் நாட்டுக்கு பண்ணும், கெடுதல் பண்ண எவனா இருந்தாலும் கூடாது சரியா? நான் தண்ணி அடிச்சுட்டு எதுவும் பேசல.